Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜியோ கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய Work From Home opportunity அப்படிங்கிறத பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து இப்போ ஃபைனல் இயர் நீங்கள் படிச்சுட்டு இருக்கவங்களா இருக்கலாம். தாராளமாக இந்த ஜாப் வந்து நீங்கள் இதை எடுத்து பண்ண முடியும். ஜஸ்ட் வந்து ஒரு பார்ட் டைம் தான். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 to ஒரு 6 ஹவர்ஸ் தான் உங்களுக்கு வந்து ஜாப் வந்து இருக்கும், ஒர்க் இருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு தான் பண்ண போகிறீங்க. இல்லை வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் நீங்கள் வந்து அடிஷ்னலாக அதுக்கு வந்து பண்ணிக்கிற முடியும். இது என்ன ஜாப்பு, எல்லாருமே இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியுமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான பீப்புள் தான் அப்ளை பண்ணலாமா, என்னென்ன சேலரி, என்னென்ன குவாலிஃபிகேஷன் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ கெரியர் இந்த லிங்க்கு, இந்த வெப்சைட்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். டேரெக்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க. இடையில வந்து எந்த ஒரு ஏஜென்ட் இடைத்தரகர்கள் யாருமே கிடையாது. ஜியோ கம்பெனி வந்து டேரெக்டாக ரெக்ரூட் பண்ணுறதுனால நீங்கள் வந்து எந்த ஒரு அமௌண்ட்டுமே நீங்கள் வந்து பே பண்ணி ஜாப்க்குள்ளே ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. முழுக்க முழுக்க ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்ன ஜாப் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் ஜாப் சர்ச் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஏன் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா Work From Home ஜாப்பும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து டேரெக்டாக கம்பெனி போய்ட்டு ஆஃபீஸ் போய்ட்டு ஒர்க் பண்ணுற மாதிரியான ஜாப்ஸும் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஏகப்பட்ட மல்டிபிள் ஜாப்ஸ் வந்து இவங்க வந்து அப்டேட் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஒவ்வொரு நாளுமே. இப்போ நம்ம வந்து ஃப்ரீலான்சர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் டாப்பிக்கில். ஃப்ரீலான்சருங்கிற வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து வேலை பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு 7705 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ரீலான்சர் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜுக்குள்ளே கூட்டு போகும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீலான்சரை பற்றி ஜென்ரலாக ஓரலாக வந்து இன்ட்ரோ கொடுத்துருப்பாங்க. Jio customer associate programming connecting womens youth part time. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸாக இருக்கட்டும், யங்ஸ்டராக இருக்கட்டும், அவங்களாம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக எடுத்து பண்ணிக்கிற முடியும். Students, self employed, home maker, இந்த மாதிரி பீப்புள்ஸ்லாம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணலாம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து வேலை என்ன அப்படின்னா Jio customer associate freelancing JP அப்படின்னு தான் உங்களுடைய வேலை. உங்களுடைய ரோல் வந்து இதுதான். ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஜியோ கஸ்டமர் வந்து வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நம்ம ஜியோவில் இருக்கக்கூடிய ரீசார்ஜாக இருக்கட்டும், ஆஃபர்ஸாக இருக்கட்டும், டிவைஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறீங்க. இதுதான் உங்களுடைய வேலையாக இருக்கும். ஒரு கஸ்டமர் கேர் சப்போர்ட்டில் நீங்கள் வந்து எப்படி ஒர்க் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஒர்க் தான் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு பண்ண போகிறீங்க. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 கான்டாக்ட் லிஸ்ட் கொடுத்துருவாங்க டேட்டா பேஸை. புதுசாக வந்திருக்கக்கூடிய ஜியோ கான்டாக்ட், அந்த கான்டாக்ட்டுக்கு நீங்கள் வந்து டெய்லியும் அடிச்சு பேச போகிறீங்க. ஒவ்வொரு கான்டாக்ட்டும் உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ்டு சேலரி மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதை தாண்டி இன்சென்டிவ் இன்க்ரிமெண்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த ஜாப் வந்து இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக தமிழ்நாட்டில் பெரிய பெரிய சிட்டியாக இருக்கக்கூடிய சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, ஈரோடு, சேலம் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்பர் கொடுத்துருப்பாங்க. பேஜ் ஒரு பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10-15 போஸ்ட் வந்து ஷோ ஆகுது. இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு மேலே நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணி பார்க்கும்போது தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. ஃபஸ்ட்டு பேஜில் வந்து உங்களுக்கு கேரளா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் இந்த மாதிரி தான் கிடைக்கும். நீங்கள் அதுக்கு வந்து அப்ளை பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ வந்து விஜயவாடாலாம் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தேடி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து தமிழ்நாடு அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து செலக்ட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா சேலம், கரூர் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த ஜாப் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஜியோ கஸ்டமர் அசோசியேட் அப்படிங்கிறது தான் இந்த ஜாப்போடைய டைட்டில். ஓகேங்களா? ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீலான்சிங் தான். பார்ட் டைமாக தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம வந்து பார்க்கலாம். Jio call Jio customer and explain the about recharge, Jio recharge. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜியோவில் இருக்கக்கூடிய திட்டங்கள், ஸ்பெஷல் ஆஃபர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, கால் பண்ணி இப்போ நம்மளுக்கே இன்ஃபார்ம் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த மாதிரி நம்ம வந்து புது கஸ்டமருக்கு வந்து நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். இதுதான் உங்களுடைய வேலையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா all new Jio connect with prospective customers அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்கில் வந்து கண்டிப்பாக இருக்கணும் உங்ககிட்ட. Learn about Jio plan products and service to add value to the offering offers and products பிளானெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வந்து ட்ரைனிங் வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கஸ்டமருக்கு வந்து சொல்ல போகிறீங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து மினிமம் 10th இல்லைனா 12th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஒன்லி ஃபார் ஃப்ரெஷரை மட்டும்தான் அவங்க வந்து எடுக்கிறாங்க. ஸ்கில் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தமிழ் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து தமிழ் லாங்குவேஜ் அப்படின்னா தமிழ் வந்து ரீட் பண்ண தெரிஞ்சிருக்கணும், எழுத தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் ஸ்மார்ட் ஃபோன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸ்பீக் லோக்கல் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பேச தெரிஞ்சிருக்கணும். Sales and customer handling skill வந்து உங்ககிட்ட இருக்கணும். அபிலிட்டி டு லேர்ன் கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கிறவும் முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கோல் அண்ட் ரிசல்ட் ஓரியன்ட் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து ஓகே அப்ளை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை now அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இந்த Jio customer career.jio.com இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்து புதுசாக ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நியூ யூசர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி இந்த வெப்சைட்டில் முதல்ல உங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுங்கள். இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு, உங்கள் நேமு, உங்களுடைய லாஸ்ட் நேம், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் எந்த கண்ட்ரியோ அந்த கண்ட்ரி செலக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், கேப்சா கோட் எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிற கிளிக் பண்ணி ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்து முடிச்சவங்க உங்களுக்கு சூட் ஆகலைனாலும் கண்டிப்பாக உங்களுடைய ரிலேட்டிவ் சர்க்கிளும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஆன்லைன் ஜாப்போடு சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு அற்புதமான ஒரு ஆன்லைன் ஜாப்போடு சந்திக்கலாம். Thank you.